வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு பதிவு. இன்றைக்கி பதிவில் நம்மளோட மிகப்பெரிய டார்கெட்டாக முதல்ல ஒருத்தன் சுற்றினால அவன் நம்ம தட்டி விட்டோம். ஆனால் குட்டியாக ஒருத்தன் குட்டி குட்டியாக குட்டி குஞ்சன் ஆட்டம் போட்டனால அந்த குட்டி குஞ்சன் திரும்ப வந்துட்டான். எஸ் எஸ் is back. குட்டி குஞ்சன் இஸ் பேக்குடா. அந்த குட்டி குஞ்சன் இப்போ எப்படி சம்பவம் பண்ணுறான்னு பாருங்கடான்ற மாதிரி அவன் வந்துட்டு மைவித்திரி போய் திரும்ப தப்பு தப்பாக பேசி சுற்றிட்டு இருக்கான். இவனுக்கு என்ன நம்ம பதில் சொல்லணும்? இந்த குட்டி குஞ்சனுக்கு ஆளும் வளரல, அறிவும் வளரல. அறிவு தான் வளரல, அட்லீஸ்ட் வேற என்ன வளர்ந்துருக்கா அதுவும் குட்டி குஞ்சன் அவனே ஒத்துக்கிறான். அவன் ஒத்துக்கின வீடியோ தான் நம்ம மென்ஷன் பண்ணி போட்டிருந்தோம். ஆனால் அது நல்ல வியூஸ் போச்சு. ஆக்சுவலாக எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இவனெல்லாம் பேசி நம்ம பெரிய ஆள் தேவையில்ல, தைரியம் இருந்தால் திரும்ப பேசுகிறான்னு நான் அப்போ சொன்னேன். அவன் வந்துட்டு அப்போ வந்துட்டு வாயெல்லாம் மூடிக்கிட்டு கோமால போயிட்டான். இப்போ கோமால திடீர்னு அப்படியே குபீர்னு எழுந்துச்சு வீடியோ போடுறா திரும்ப. ம் அப்படி தான் ஆரம்பிக்கான். ஓகேவா? ஏன்னா இவனுக்கு வந்துட்டு நம்ம கம்பெனியை பற்றி இன்னுமே எதுவும் தெரில. உள்ள என்னோட ப்ராசஸ் தெரியாது, இந்த பிளானை பற்றி ஒரு ஆணையும் தெரியாது, இந்த ஒரு இழவும் தெரியாமல் இவனுங்க பாட்டுன்னு வாய்க்கு வந்ததை பேசின்னு சுற்றி நிற்கிறானுங்க. இவனுங்களை பார்த்துட்டு இவனுங்களுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பேர் பேச ஆரம்பிக்கிறானுங்க. ஏற்கனவே கொஞ்சம் பேர் பேசி சுற்றி நின்றாங்க, அவங்களாம் நம்ம போட்டோம். அவங்களுக்கே நம்ம இப்போ கேள்வி கேட்குறோம், அவங்க சொன்னது எதுவும் நடக்கலை, எங்கப்பா துட்டு, கம்ப்ளைண்ட் கொடுத்தா துட்டு தருவீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் பதில் வரல. கம்ப்ளைண்ட் கொடுத்தா வட்டியும் முதலுமா துட்டு தருவீங்களே அப்படின்னு சொன்னீங்களே, வாக்குறுதி கொடுத்தீங்களே, சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே எங்க நாங்கள் கேட்டோம். ஆனால் அதுக்கு இன்னும் பதில் சொல்ல துப்பு இல்லாமல் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்றப்போ இவன் எங்கேருந்து குறுக்கில் வந்தான், இவன் என்ன தைரியத்தில் பேசிகிட்டு இருக்கான்? அவன் மெம்பர் கிடையாது. நான் வந்துட்டு இந்த சேனலில் கேமிங் வீடியோ போடுவேன், த்ரீ டி பிரிண்டர் வீடியோ போடுவேன், விஆர் ஹெட்செட் வாங்கினா விஆர் ஹெட்செட் வீடியோ போடுவேன், ட்ரோன் வாங்கினா ட்ரோன் வீடியோவும் போடுவேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஹேஷ்டேக் மைவி த்ரீயை போடுவேன். ஏன்னா நான் மெம்பர்ரா, உனக்குலாம் என்னடா உரிமை இருக்குது? ஆ குட்டி குஞ்சா, நான் வந்துட்டு அஃபீஷியலி மைவி த்ரீ மெம்பர். ஓகேவா? எனக்கு ஐடி இருக்குது, எல்லா இதுவும் இருக்குது, நான் க்ரௌனு, எனக்கு கீழே பெரிய டீம் இருக்குது. உனக்கு என்ன கருமம் இருக்குது, உனக்கு என்ன தெரியும் எங்கள் கம்பெனியை பற்றி? நீ பாட்டுன்னு வாய் திறந்து பேசிக்கினே இருக்கிற. சரிடா, ஆதாரம் எங்கடா? மைவி த்ரீ ஸ்கேம் கம்பெனி எடுத்து பேசுகிற, ஸ்கேம் கம்பெனி எடுத்து பேசுகிறோன்றல்ல, ஆதாரம் எங்கடா? இல்லை குறுக்கில் ஆருத்ரா வேறு இழுத்து விடுறாரு, ஆருத்ரா மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரின்ட்டு. ஆருத்ரா பிளானாச்சும் சொல்லு, அதான் பழைய கேஸ் தானே, அதோட பிளானாச்சும் படிச்சுட்டு வந்து சொல்லு பார்ப்போம். அப்படியே படிச்சுட்டு நீயே வந்துட்டு ஒரு கட்டுரை கவிதை எழுதுவல்ல, அந்த கவிதையை வந்து அப்படியே ஒப்பி, அப்போ தான் எல்லாரும் கேட்கறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ பேசின மைவித்ரி கதைக்கு வா. மைவித்ரி கதையில் நீ சொன்ன அந்த கதையில் ஸ்கேமுன்னு எங்கே மென்ஷன் ஆகிருக்கு? கோர்ட் ஆர்டரில் ஸ்கேமுன்னு மென்ஷன் ஆயிருக்கா? ஆ சொல்கிறா, கோர்ட் ஆர்டரில் ஸ்கேமுன்னு எங்கே மென்ஷன் ஆயிருக்கு? கோர்ட் ஆர்டர் எடுத்து படி, படிச்சுட்டு ஸ்கேமுன்னு எங்கே மென்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லு. ஓகேவா? நீ பேசுறடா ஆயிரம் கதை நீ பேசிட்டு தான்டா இருக்க குட்டி குஞ்சா. ஆனால் அதில் இது இந்த ஒரு பாயிண்ட் நீ விட்ட பத்தியா, தினம் வந்துட்டு எனக்கு மைவித்ரி பற்றி வீடியோ போடுங்கன்ட்டு எனக்கு ரெக்வஸ்ட்டாக வருதுன்ட்டு நான் சொல்கிறேன். நீ தினம் மைவித்ரி பற்றி வீடியோ போடு, நான் தினம் உன்னை பற்றி வீடியோ போடுறேன். புரியுதா? நான் மைவித்ரி மெம்பராக இருந்துக்கிட்டு மைவித்ரிக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற எல்லாருக்கும் நான் வீடியோ போடுவேன்.
அதனால் உனக்கும் தினம் ஒரு வீடியோ நான் போடுறேன். நீ தினம் தினம் வீடியோ போடு, நான் தினம் தினம் உன்னை வச்சு வீடியோ போடுறேன். அப்படி நீ வந்துட்டு எனக்கு ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கேன், Moto Master சேனலை மென்ஷன் பண்ணி போடு. அப்போ தான் வந்துட்டு என் சேனலை வந்து கொஞ்சம் வியூஸ் ஏறும். சரியா? நீ அதை போடுறா, நான் பார்த்துக்கிறேன்டா. நீ என்ன பண்ணுறியோ பண்ணு, நான் அதுக்கு என்ன பண்ணுவோ பண்ணுறேன். உன் இதுவும் நீ காட்டு, என் இதுவும் நான் காட்டுறேன். உனக்கெல்லாம் பார்த்து பயந்துலாம் இங்கே யாரும் உட்காந்து இல்லை. உன்னை வந்து எப்படி we support மாதிரி உன் கமெண்ட்டில் வந்து போட்டால் நீ வந்துட்டு அவங்களுக்கு கேள்வி கேட்ப, ஏன்டா அறிவு இல்லையா வந்து நீ இதுலேயும் வந்துட்டு இன்னும் திருந்த மாட்டீங்க. நூறு இல்லை ஆயிரம் சதுரங்க வேட்டை எடுத்தாலும் திருந்த மாட்டீங்க. சதுரங்க வேட்டை எடுத்தது என்ன கதைன்னு தெரியும், ஓகேவா? அதில் எப்படி எப்படிலாம் ஏமாற்ற முடியும்ன்ட்டு பத்து இருபது கதை சொன்னாங்க. அதில் மொதல் கதையை உன் கதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஏன்னா நீயும் இந்த மாதிரி வாய் துடுக்கா பேசிகிட்டு இருக்கானுங்கல்ல, இந்த வாய் துடுக்கா பேசுகிறவனுங்க தான் வந்துட்டு அந்த மாதிரி காரியத்தை பண்ணுறானுங்க. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும் மக்களே. இவனுங்கெல்லாம் ஒரு யானையும் தெரியாது, தெரியாமல் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக எல்லாத்துலேயும் இறங்கிறது, இறங்கி ஒன்றில் தோற்று போயிட வேண்டியது. அதாவது ஒருத்தன் ஈமு கோழி வந்து நம்மள ஒருத்தன் கமெண்ட்டில் பேசியிருந்தாங்களா, ஸோ அந்த மாதிரி இங்கே இங்கே அங்கே அங்கே அப்படி இப்படின்னு போய் வாயை வச்சுட்டு எல்லாம் வந்துட்டு செத்து போச்சு, எல்லாம் வீணாக போச்சு, எந்த கம்பெனியுமே வந்துட்டு உருப்படியான கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க முதல்ல எங்கன்னா ஏமாந்துடுறானுங்க. ஃபஸ்ட்டு காசை கொடுத்து தெளிவாக நீட்டாக வந்துட்டு காசை கொடுத்து ஏமாந்துடுறானுங்க முழுசா. ஏமாந்துட்டு ஐயோ நான் ஏமாந்துட்டேன், இது மாதிரி நான் யாரையும் ஏமாற்ற விடமாட்டேன், இதுக்கு மேலே நான் யாரையும் ஏமாறவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறானுங்க. இவனுங்க சபதத்தை தூக்கி கொல்லையில் குழி தோண்டி புதைக்க, வாயில வசம்பு வச்சு தேய்ச்சா கூட இவனுக்குலாம் வந்து அறிவு வராது. மண்டையில வந்துட்டு மூளை இல்லை, எட்டி பார்த்தா அதில் பாதாளம் தான் தெரியுது, களிமண்ணு கூட இல்லை. ஓகேவா? இம்மா துண்டு களிமண்ணு கூட இல்லாத இவன்லாம் வந்துட்டு பேசி சுற்றின்னு இருக்கானுங்க. இவர் ஒர்க்குக்கு போகிறான், அப்போ நாங்கள் என்ன வீட்டில் இருந்து ஆணியா பிடிங்கிட்டு இருக்கோம்னு கேட்குறேன். நாங்களும் வேலை தான்டா இருக்கோம், அதனால தான் உனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு பார்த்தா நீ வந்துட்டு பருப்பு திரும்ப எதிர்த்து பேச ஆள் இல்லை, அவள் மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலில் தூக்கிட்டாங்க, அவர் வந்து பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க. என்னடா என்ன மறந்துட்டியாடா குட்டி குஞ்சா, நான் இன்னும் இங்கே தான்டா இருக்கேன். நீ வீடியோ போட்டால் அது எனக்கு காட்டும், புரியுதா? மைவி த்ரீன்னு நான் செக் பண்ணும்போது உன் வீடியோ எனக்கு காட்டும். ஏன் உன் வீடியோ எனக்கு காட்டும் போது நான் அதை கேள்வி கேட்குறேன்ல, நான் பார்க்குறேன், பார்த்துட்டு நீ இதில் இவ்வளோ இது பேசியிருக்க அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன். நான் வந்துட்டு எத்தனை ப்ரூஃப் காட்டியிருக்கேன் மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலில், எவ்வளோ ப்ரூஃப் நான் காட்டியிருக்கேன், மைவி த்ரீ ரிலேட்டடாக என்னென்ன ப்ரூஃபு இது இது இந்த நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ காட்டியிருக்கேன். அந்த மாதிரி ஆணி புடுங்குற மாதிரி ரோ சொரணை இருந்ததுன்னா, சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் இருந்ததுன்னா, வேமா சூசுன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக, அதெல்லாம் இருந்ததுன்னா நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், அந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் காட்டியிருக்கணும். ஓகேவா? இந்த கம்பெனியில் ஜிஎஸ்டி பில் இருக்குது, ஆனால் அந்த ஜிஎஸ்டி பில்லு இவ்வளோ கோளாறு இருக்குது, அந்த மாதிரி எடுத்து சொல்லு. அது சொல்ல துப்பு இல்லை உனக்கு, முடியாது இல்லை, ஏன்னா எதுவும் கிடையாது, பாயிண்ட் இல்லை தம்பி. உன்னால மட்டும் இல்லை, இத்தனை வருஷமா பேசிட்டு இருக்கவங்களாலே ஒரு பாயிண்ட்டும் இல்லாமல் தான் சுற்றிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு முளைச்ச காளான், ஓகே, நாளைக்கு வந்துட்டு உன்னை ஏறி ஒரே மாதிரியா மெரிச்சிருவோம்.
மக்களே, உங்களுக்கு இவனுங்க பேசுகிற எல்லாரையும் வந்துட்டு ம் பேசுகிற எல்லாரையும் நீங்கள் வீசா மைத்திரிக்கு போட்டுக்க, பிரச்சனை இல்லை. இவனுங்க பேசுகிற எல்லாத்துக்கும் வந்துட்டு என்னால் ஒரே அடியாக வந்து உட்காந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்க முடியாது. இது part one, part two, part three, part four, part ten, part hundred கூட கொண்டு போகலாம், தப்பு இல்லை. நூறு நாள் ஓட வைக்கிறதுக்கு நூறு வீடியோ போட்டு நூறு நாள் ஓட வைப்போம், தப்பே கிடையாது. இவனுங்கெல்லாம் வந்து வச்சு செய்யலாம், நோ இஷ்யூஸ். இவனுங்க வந்து மைவித்ரி கம்பெனியை வச்சு செய்கிறானுங்களாமா. நான் செய்கிறேன் எல்லாரையும், நான் பார்த்துக்கிறேன் இவனுங்க எல்லாரையும். இவனுங்கெல்லாம் ஒரு ஆள் பருப்பே கிடையாது. நம்ம இவனுங்க எல்லாரையுமே டீல் பண்ணிக்கலாம், ஓகேவா? இவனுங்க வந்துட்டு கம்பெனி பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் அப்படி ஆயிடுவானுங்க. எப்படி அப்படி ஆயிடுவானுங்க, காத்தடிக்கிற பம்பு மாதிரி இவனுங்கெல்லாம் காற்று போன பலூன் டமால்னு வெடிச்சு விட்டுரும். இவனுங்களுக்கு இவனுங்க பேச தான் எதிரி, ஓகேவா? அடுத்த வாட்டி நம்ம கம்ப்ளைண்ட் ஏற்கனவே ஒருத்தர் மேலே கொடுத்தோம், அப்புறம் ஒருத்தருக்கு வந்து மன்னிப்பு கேட்டார், கண்ணீர் பொங்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு ஒரு பாட்டுன்னு பேசினே இருக்கிறாரு. அவர் வந்துட்டு அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், நான் பிடிச்ச முயலுக்கு முப்பது காலுன்ற மாதிரி அவர் பேசுவார். ஆனால் அதையும் நம்ம கேட்டுட்டு தான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. கேட்டுட்டு தான் இருந்தாலும் நம்ம பதில் சொன்னாலும் எடுத்துக்கிற இதுக்கும் பதில் சொல்லலாம். எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நீ என்ன வேணா சொல்லு, நான் கேட்டுன்னு தான் இருப்பேன், ஆனால் நான் செய்யறது தான் செய்வேன்றவங்க நம்ம என்ன சொல்கிறது, அவங்க செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு விட்டுடலாம். ஆனால் இந்த குட்டி கொஞ்சம் நடுவில் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தான், ஏதோ கொஞ்சம் ரோசம் வந்துச்சுன்னு நினச்சேன், இல்லை கொஞ்சம் டீசெண்டாக விட்டு விலகிட்டான்னு நினச்சேன். திடீர்னு பார்த்து திரும்ப வந்துட்டு தினம் ஒரு வீடியோ மைவித்திரி பற்றி போடுவேன், தினம் ஒரு வீடியோ மைவித்திரி பற்றி போடுவேன்னு சொல்கிறது ஏற்றுக்கவே முடியாதுடா குட்டி குஞ்சா. நீ தினம் ஒரு வீடியோ மைவித்திரி பற்றி போடுறேன்னா உனக்கு என்ன உரிமை இருக்குது? முதல்ல நீ மைவித்திரி மெம்பர் கிடையாது, பிளானை பற்றி உனக்கு ஒரு ஆணையும் தெரியாது, எதுவுமே தெரியாமல் நீ மைவித்திரி பற்றி போடுறேன்னா சரிடா ஃபோர்ட் கார்டு பற்றி சொல்லு, எஸ்பிஓ பற்றி சொல்லு, ரொயாலோ பற்றி சொல்லு, இன்னும் பவர் பேங்க் பற்றி சொல்லு, சைக்கிள் பவர் பேங்க் பற்றி சொல்லு, இன்னும் இருக்குது லிஸ்ட்டு நிறைய இருக்குது, அரைசிங் டைரக்ட் பற்றி சொல்லு, ஆக்சிஸ் இந்தியா பற்றி சொல்லு, பேசுகிறா வாடா. இது எல்லாமே மார்க்கெட்டிங் கம்பெனி தான். இந்த மாதிரி வந்துட்டு இதில் நிறைய கம்பெனி மூடிட்டு போனாங்க. அது எது நான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீ எல்லாத்த பற்றியும் பேசுவா, நீ எல்லாத்துலேயும் வந்துட்டு இந்த இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, இது இதெல்லாம் இருக்கிறதுனால இதை மூட்டானுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறா. உனக்கு அவ்வளோ டேலண்ட் இருந்ததுன்னா, அவ்வளோ தூரம் உனக்கு தெரியும்னா அதெல்லாம் பற்றி வீடியோ போடுறா. தெரியாதுல்ல, சத்தியமாக உனக்கு ஒன்றும் தெரியாது. நியூஸில் வந்துட்டு சொல்லிட்டாங்களாமா ரெண்டு பேர் மையத்தை பற்றி கொலை பண்ணிட்டாங்க. நான் சொல்கிறேன், ரெண்டு பேர் ஏற்கனவே மையத்தை பற்றி உன்ன மாதிரி ஆளுங்க பேசுறதை பார்த்துட்டு ஏற்கனவே வந்துட்டு தவறான முடிவு எடுத்து அவங்கள காணும்னு ஒரு வாரமாக தேடிக்கிட்டு இருக்கோம். தெரியுமா அந்த விஷயம்? இந்த விஷயம் நியூஸில் வராது, இறந்தவங்களுக்கு மட்டும்தான் வரும். காப்பாற்றி வச்சுருக்கோம் நாங்கள், அதெல்லாம் வராது. அவங்க அடுத்த வாட்டி வேற யாருன்னா எதனா பண்ணுற மாதிரி உன் பேர் எழுதி வச்சுட்டு போனா, நீ நீ உன்ன மாதிரி பேசிட்டு இருக்க எல்லா யூடியூபர்ஸ் பேரும் எழுதி வச்சுட்டு போனாங்கன்னு வச்சுக்க, எல்லாரும் கூட்டின்னு போய் வச்சு பம்ப் அடிப்பாங்க. பம்பு ராடு தான் அதோட எல்லாருக்கும் தெரியும்ல உனக்கு என்ன நடக்கும்ட்டு, உனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ பையன், உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர்லாம் வந்துட்டு அந்த இது அறிவு இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க, ஆனால் உனக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஆ இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க. எழுதி வச்சுட்டு போனால் என்ன கதையை உரி உரின்னு உரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. நீ இந்த மாதிரி மானங்கெட்டத்தனமாக பேசி சுத்தந்தனால தான் அங்கே ஒரு உசுறு போச்சு அப்படின்ற கேள்வி அப்படியே கேட்பாங்க. புரியுதாடா உனக்கு நான் என்ன சொல்கிறேன்ட்டு? திரும்பவும் சொல்கிறேன், மைவித்திரி மக்கள் வந்துட்டு பொறுத்துன்னு இருக்காங்கன்னு நினைக்காத, கீசி தொங்க விட்டுருவாங்க. நடக்கும் போது நடக்கும், எப்படி நடக்கும் எப்போ நடக்கும்ன்றதெல்லாம் நீ வந்துட்டு இங்கே யோசிக்கவே தேவையில்ல. நீ பார்ப்ப விளைவுகள் எல்லாத்தையும் நீ நேரடியாகவே சந்திப்ப. உன் பேர் வந்துட்டு அடுத்த வாட்டி கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் ஆகி வந்துடுச்சுன்னா அப்புறம் பார்த்துக்க நீ யாருன்ட்டு. ஆ இப்போ நான் ஒரு ஆள் வீடியோ போடுறேன், ஓகே ஓகேவா, நான் வந்து உனக்கு ரிப்ளை வீடியோ போடுறேன்டா. நாளைக்கு நூறு சேனல்லேருந்து உனக்கு ரிப்ளை வீடியோ வரும். அப்போ என்ன பண்ணுவ? நூறு பேர் வந்துட்டு உனக்கு எதிராக ஆதரவு, உனக்கு எதிராக வந்துட்டு வீடியோ போடுவாங்க. நூறு பேர் உனக்கு எதிராக வந்து ஆடியோ வீடியோவாக போடுவாங்க. பேசியே வீடியோவாக போடுறதுக்கு யூடியூப்ல பர்மிஷன் இருக்குது மக்களே. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுங்க தாராளமாக. ஒரு யூடியூப் சேனல் எடுத்து ஜஸ்ட் மெயில் ஐடி தான் ஓப்பன் பண்ணியா, உன் பேரை போட்டியா, myv three ads ஹேஷ்டேகை போட்டியா, இவன் பேரை மென்ஷன் பண்ணு, அடி வீடியோவை அவள் தான் ரெக்கார்ட் பண்ணு, பேக்ரவுண்டில் எம்டி ஃபோட்டோ வை, இவன் குட்டி கொஞ்சம் ஃபோட்டோ சைடில் வை, ரெண்டையும் வச்சு ஒரு தமிழாக போட்டு ஒரு வீடியோ அடிச்சு விடு. இவன் பேர் கீஷ் தொங்க விட்டீங்கன்னா இவனை மாதிரி பேசுகிற எவனுமே வரமாட்டான். புரியுதா? இந்த மாதிரி அதாவது எதிராக பேசுகிற எல்லாருக்கும் வந்துட்டு நீங்கள் இதே ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ண முடியும். புரியுதா? ஸோ ஆளை வச்சு செஞ்சு விடுங்க, தீச்சு விடுங்க. நீங்கள் ஏன் பயந்துன்னு இருக்கீங்க? இவனெல்லாம் பார்த்து நம்ம சதற வேண்டிய அவசியமே நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு தான் வந்துட்டு கம்பெனி கரெக்டாக இருக்குன்னு எல்லா விஷயமும் ப்ரூவ் ஆயிடுச்சு. நம்ம ஆள் ரிட்டர்ன் வந்துட்டு வாபஸ் வாங்கினதை வச்சு உடனே ஒருத்தர் வந்துட்டு இல்லை எம்டி உள்ளே தான் இருக்கிறதுக்காக ஆசைப்படுறாரு, அவர் வெளியே வந்தால் மக்கள் எல்லாம் அவரை வந்துட்டு கேட்டு காசு கேட்டு வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, காசு கொடுக்க வேண்டியிருக்கும், அதனால வந்து பயந்துன்னு உள்ளே இருக்காரு அப்படின்ட்டு பேசினாரு. அவர் பேசி ரெண்டு நாள் எம்டி வெளியே வந்துட்டு. அப்போ எம்டி எங்கே போனார்? எம்டி வந்துட்டு அப்போ இவர் சொன்னது பொய்ன்னு தெரியுது இல்லை. எம்டி வந்துட்டு வெளியே வரணுன்ற எண்ணத்தோடு தான் இருந்திருக்காரு. அப்போ லீகல் டீம் வந்து காசை வாங்கிக்கின்னு ஒருத்தர் வெளியே எடுக்கக்கூடாதுன்றதுக்காக காசு வாங்குவாங்களே எங்கன்னா? மாட்டாங்க. ஒரு கம்பெனிக்கு ஒரு லீகல் டீம் இருக்குது, அறுபத்தொம்பது லட்சம் மக்கள் இருக்காங்க, ஐம்பது ஆஃபீஸ் ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, அறநூறு அத்தாரிட்டி மெம்பர் இருக்காங்க, எழுபத்தோரு டேரக்டர்ஸ் இருக்காங்க, இதில் ஒரு எம்டி இருக்காங்க, இது இல்லாமல் ஷேர் ஹோல்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கு, இதில் ஆயிரம் ஸ்டோர்ஸ் வேறு இருக்குது. இவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கை உருவாக்கிட்டு அந்த கம்பெனி எம்டி வந்துட்டு அப்படியே அதை விட்டு போயிடுவாருன்னு சொன்னால் அதெல்லாம் எந்த லெவலில் உண்மை? அதெல்லாம் நீங்கள் அப்பயே கேட்டிருக்கணும்ல. மூஞ்சிக்கு நேரம் நீங்கள் அப்பயே அதெல்லாம் கேட்டிருக்கணும். அங்கே போய் நம்ம கேட்டோம், கேட்டதுக்கும் வந்துட்டு இல்லை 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 நான் அப்படிலாம் பேசணும்னு சொல்லிட்டு உடனே மழுப்பிட்டார். அந்த மழுப்பந்து இது வரைக்குமே வந்துட்டு காம்ப்ளிகேட்டாக போய்கிட்டு இருக்குல்ல. இப்போ எவ்வளோ வாக்குவாதத்தில் போயிட்டு இருக்க ஒரு சேனலு. ஒரே ஒருத்தர் இத்தனை நாள் பேசிட்டு இப்போ கடைசியில் வந்துட்டு எனக்கு இப்போ வந்துட்டு எனக்கு ஜோனல் ஆஃபீஸில் வந்துட்டு நான் போய் சேர்றேன், ஆனால் அந்த ஐடியிலேருந்து எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ போட்டுட்ருக்காரு. ஸோ அவர் இப்போ என்ன கேட்குறாரு, ஜோனல் ஆஃபீஸ்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நான் ஒரு ஐடியில் நேமில் போடுறேன், அவர் பண்ணல, நல்லா கேட்டுங்க, அவர் பண்ணல, ஒரு ஐடியில் நான் போடுறேன், அதுக்கு எனக்கு அந்த மே நேமில் வரணும் பேமெண்ட்டு, ஆனால் அது போல் வேறு நேமில் வருது அப்படின்ட்டு கேட்குறாரு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு
ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு நான் என்னோடய பழைய சேனல்லே வந்துட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போட்டுட்டேன். நீங்கள் புதுசாக வந்த மெம்பர், அதை யூடியூப்லேயே வந்து புதுசாக என் சேனலை கூட பார்க்காம இருந்திருக்கீங்க. எந்த அவ்வளோ பெரிய சேனல் இல்லை தான் இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பேர் சேனலில் இது பழைய நியூஸு. ஓகே, இது ரொம்ப ரொம்ப ஓல்டு. இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்காந்து நெட்டில் தேடுங்க. ம் ஏன்னா சொன்னதையே சொல்கிறது உங்களுக்கு வேணால் வந்துட்டு ஈஸியாக இருக்கலாம், எங்களுக்கு வந்துட்டு நிறைய வேலை இருக்குது. ஸோ அதனால் சொன்னதே சொன்னது சொல்லிட்டு இருக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. அண்ட் உங்களுக்கு இன்னும் பர்சனலாக தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணுங்கன்னு சொல்லி டெலிகிராம் ஐடிலாம் கொடுத்துருந்தேன், நீங்கள் கால் பண்ணல. ஸோ அதனால் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. புரியுதா? ஏன்னா நான் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன், பேசுங்கன்னு சொல்லிட்டேன், பேசுறதுக்கு நீங்கள் வரலன்னா நான் ஏன் உங்களுக்கு பதில் சொல்லணும்?
கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. எனக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்களை கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், டெலிகிராம் மெசேஜ் பண்ண சொல்லியிருக்கேன். பல பேர் வந்துட்டு எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள களத்தில் குச்சி மூக்கு உடஞ்சி போயிருக்காங்க. நீங்கள் பிரதர், நீங்கள் வந்துட்டு ஒன் ஆஃப் the சப்போர்ட்டராக இருந்திருக்கீங்க, இப்போ வந்து கொஷின்ஸ் கேட்குறீங்க, எனக்கெல்லாம் புரியுது. பட் இருந்தாலும் சொல்ல முடியாது. ம் அதான் பதில். எனக்கு நிறைய தெரியும். ஓகே, எங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு எங்களுக்குள்ளேயே இருந்துக்கிட்டோம். ஒன்லி ஃபார் மெம்பர்ஸ் மட்டும்தான். இதுக்கப்புறம் அஃபிஷியலாக வந்துட்டு அந்த இன்ஃபர்மேஷன் லீக் பண்ணுறதா இல்லை சொல்லிட்டாங்க. அதனால் உங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு, நீங்களே சொல்லிட்டீங்க. அதை தெரியாது தெரியாமலே இருந்துக்கிட்டோம், அதுவே உங்களுக்கு நல்லது. டேய் குட்டி கொஞ்சம் அவங்க சைடு வரேன் ஏறா, நீ திரும்ப திரும்ப இதே தப்பை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அடுத்த ஆக்ஷன் உனக்கு தான். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக சங்கு தான். ம் சங்குலேயே நாலு மாரி மெரிப்பாங்க. நான் இல்லைடா குட்டி கொஞ்சம், நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், நான் ஏன் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்? நம்ம வீடியோ போட்டோமா அது போனோமான்னு இருந்துடும். ஓகேவா? ஆனால் உன் மூஞ்சி வந்துட்டு நல்லா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்க. எத்தனை பேர் எங்கே வெளியே பார்த்து கேட்டாலும் உன்னை வந்து சட்டையை பிடிச்சி கேட்பாங்களா மாட்டாங்களா? சட்டையை பிடிச்சி கேட்டு யாருன்னா அவனை நேரில் பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி மையத்தை வச்சுட்டு பேசானு சொல்லிட்டு கேட்டு ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க. நம்ம சேனலை டெலிகாஸ்ட் பண்ணலாம், எக்ஸ்க்ளூசிவாக போட்டு போடுவான் அவனை. சரியா? சரி, ஓகே மக்களே, இதுதான் இன்ஃபர்மேஷன். இவனுங்கெல்லாம் வந்துட்டு ஆட விடாதீங்க. இவனுங்கெல்லாம் ஆடினானுங்கன்னா அது நம்மளுக்கு தான் ஃப்யூச்சரில் பிரச்சனை. இவனுங்க ஆடுறதுனால வந்துட்டு நம்ம ப்ரமோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இஷ்யூ ஆகுது. ஓகே, இந்த மாதிரி ஆடுறவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. இவனுங்கெல்லாம் வந்துட்டு என்ன நினச்சின்னு இருக்கானுங்க, டே குட்டி குஞ்சா நான் உன்னை தாண்டா கேட்குறேன். இவனுங்கெல்லாம் வந்துட்டு ஏழு அம்பேத்கர் வந்தால் கூட இவனுங்கெல்லாம் வந்துட்டு அறிவு வளராது. ஓகேவா? ஏழாம் முறை சூர்யாவே வந்துட்டு மார்வேஸில் வந்து சொன்னால் கூட இவனுக்கு புரிய போகிறது கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் இவனுங்க வந்து இவனுங்க பண்ணுறது தான் கரெக்டுன்னு தான் பேச போகிறானுங்க. ஃபஸ்ட்டு பான்சினா என்னன்றதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறா. உனக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நீ சொல்கிற அந்த ஆணி பிடுங்குற கதையெல்லாம் நாங்கள் அப்புறம் பார்த்துக்கிறோம். ஓகேவா? ஏன்னா பான்சிக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னே தெரியாமல் நீ ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னா பான்சி என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லு. ஓகே, பான்சி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது, அது தெரியுமா உனக்கு ஃபஸ்ட்டு? அது தெரிஞ்சால் அதை சொல்கிறா. ஓகேவா? லீகல் கவர்மெண்ட் சைட் படி எம்எல்எம் இந்தியாவில் லீகல், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இந்தியாவில் லீகல். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் ரிப்போர்ட் எடுத்து படி, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்னன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறா. அதுக்கப்புறம் நாங்கள் உன் நீ என்ன சொல்கிறியோ அது நாங்கள் கேட்குறோம். சரியா? கேட்குறோம் இல்லை எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுன்னு தான் இருக்கிறோம். உன் மானங்கேட்ட கதையை வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்போம். இப்போதைக்கு பார்த்துட்டு அப்படியே தட்டி விட்டு போயின்னுக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் மான உன் மானங்கேட்ட கதையை நாங்கள் காது கொடுத்து கேட்டுக்கிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பான்சி என்ன, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்ன, இந்தியாவில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீகல், அதுக்கான ரூல்ஸ் என்னென்ன, இதில் மைவித்ரி வருதா இல்லையான்ட்டு கேஸ் ஸ்டடியை போடுற. ஓகே, ஆணி பிடுங்குறவன் பேசியிருந்தேன்னா அடுத்து பார்ட் டூ வரும். பார்ட் டூவில் நீ தும்பப்பூவில் தொங்குற அளவுக்கு நான் பேசுவேன். சொல்லிட்டேன் இப்பயே. பை மக்களே.